நாட்டின் பல்வேறு மாநிலங்கள்ல ஆளுநர்கள் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இது தொடர்பா குடியரசுத் தலைவர் draupadi murmu நேற்று நள்ளிரவு பிறப்பித்த உத்தரவுல மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக cp radhakrishnan மாற்றப்பட்டிருக்கிறார். இவர் ஏற்கனவே ஜார்க்கண்ட், தெலங்கானா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களின் ஆளுநராக இருந்தது என்பதுமே குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக cp radhakrishnan நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலொட்டி தமிழிசை சவுந்தரராஜன் தான் வகித்து வந்த தெலங்கானா, புதுச்சேரி மாநில ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனால் இந்த பதவிகள் cp radhakrishnan வசம் கூடுதலாக ஒப்படைக்கப்பட்டது. மூன்று மாநிலங்களை கவனித்து வந்த நிலையில தற்போது மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவிட்டுள்ள அவர், மதிப்பிற்குரிய குடியரசுத் தலைவர் draupadi murmu, பிரதமர் நரேந்திர modi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோருக்கு என் மனமார்ந்த நன்றி. புதிதாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் அளிக்கப்பட்டுள்ள பொறுப்பை மிகவும் சிறப்பான முறையில மேற்கொள்வேன். என் கடைசி மூச்சு இருக்கும் வரை இந்த நாட்டிற்காக மிகவும் கடினமாக உழைப்பேன். இதுவே நான் பெருமைப்படும் விஷயம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. ஜார்க்கண்ட், தெலங்கானா, புதுச்சேரி ஆகிய மூன்று மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்ததற்கு பெருமைப்படுகிறேன். இங்கு கிடைத்த அனுபவங்கள் என்றென்றும் நிலைத்திருக்கும். மகிழ்ச்சியான விஷயங்கள் என் மனதிற்கு நெருக்கமாக இருக்கும். இந்த மூன்று மாநிலங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த் அப்படின்னு cp radhakrishnan பதிவிட்டிருக்கிறார். சிறு வயது முதலே ஜனசங்கத்தில் ஈடுபட்டு தீவிரமாக பணியாற்றி வந்தார். பாஜக தொடங்கப்பட்ட போது அதில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு பொறுப்புகளை வகித்தார். இரண்டு முறை தமிழ்நாடு மாநில பாஜக தலைவராக பதவி வகித்திருக்கிறார். ஐந்து முறை மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட cp radhakrishnan இரண்டு முறை வெற்றி பெற்று எம்பி ஆகியிருக்கிறார். தமிழ்நாடு பாஜகவில் தளபதியாக வலம் வந்தவர். ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில இருந்திருக்கிறார். மாநில தலைவரை தாண்டி பெரிய பதவிகள் எதுவும் கிடைக்காத நிலையில தான் ஆளுநர் பதவி தேடி வந்தது. மேலும் நாடு முழுவதுமே பல்வேறு மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்களை நியமித்திருக்கிறார் குடியரசுத் தலைவர். அந்த வரிசையில புதுச்சேரியில கைலாஷ்நாதன் ஓய்வு பெற்ற முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ராஜஸ்தான்ல ஹரிபாவ் கிஷன் ராவ் பாகே, பஞ்சாப்ல குலாம் சந்த் கட்டாரியா, ஜார்க்கண்ட்ல சந்தோஷ் கன்வார், சத்தீஸ்கர்ல ராமன் தேகா, மேகாலயால விஜயசங்கர், தெலங்கானால ஜிஷ்ணு தேவ் சர்மா, சிக்கிம்ல ஓம் பிரகாஷ் மாத்தூர், அசாம்ல லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா அப்படிங்கிறவங்க தற்போது ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் இந்த மாத இறுதியோடு நிறைவு பெறும் நிலையில இந்த அறிவிப்பில் தமிழ்நாட்டுக்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படவில்லை என்பதுமே குறிப்பிடத்தக்கது.